வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக நடக்குங்க. இன்றும் நாம் பார்க்க போகும் பதிவு ஸ்ரீ அன்னையின் உரையாடலிலிருந்து அவங்க சொன்னதை சில பகுதிகள் தான் நம்ம பார்க்க போகின்றோம். பயன்படுத்த பயன்படுத்த பகுத்தறிவு அபிவிருத்தி அடையும். அதாவது பகுத்தறிவு அபிவிருத்தி செய்வது எப்படி என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒரு புரியாத விஷயம் நம்ம புரியலையே, இது வேண்டாம், அதை விட்டுறலாம் அப்படின்னு விட்டுருவோம். ஆனால் அந்த புரியாத விஷயத்தை தெளிவுபடுத்த நமக்கு அறிவும் பகுத்தறிவும் முக்கியம். அப்போது நம்ம அதை திருப்பி திருப்பி அந்த விஷயத்தில் ஆழ்ந்து நம்ம இறங்கும் பொழுது அது அறிவுக்கு புலப்படும். அதை பயன்படுத்துவதன் மூலம் தசைகளெல்லாம் இச்சா சக்தியைப் போல் பகுத்தறிவும் அபிவிருத்தி அடைகிறது. அறிவோடு பயன்படுத்தும் பொழுது இவையெல்லாம் அபிவிருத்தி அடைகின்றன. பகுத்தறிவு எல்லோரிடமும் பகுத்தறிவு இருக்கின்றது. அதை பயன்படுத்துவது தான் இல்லை. ஏன்னா பயம். பகுத்தறிவை பயன்படுத்துவதனால் அது மேலும் மேலும் அபிவிருத்தி ஆகும். சிலருக்கு பகுத்தறிவு என்றாலே ரொம்பவே பயம். அது அவர்களுடைய தூண்டுதல்களுக்கு மாறாக இருப்பது தான் காரணம். விருப்பப்பட்டு அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு புத்தகத்தை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் புத்தகத்தையே நிறைய விஷயங்கள் புரியாது. சாவித்திரி எடுத்து படிச்சிங்கன்னா கூட நிறைய வரிகள் நமக்கு புரியாது. ஆனால் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறாங்க, அதை படிக்க படிக்கத்தான் அந்த விஷயங்கள் புலப்படும், நமக்கு புரியும், அறிவுக்கு எட்டும் என்று சொல்லப்படுகின்றது. நான் கூட நிறைய வீடியோ பதிவில் சில இதை திருப்பி சொல்லுவேன். 2 முறை 3 முறை கேளுங்க, உங்களுக்கு அந்த விஷயம் நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும் என்று சொல்லியிருக்கேன். அதாவது அந்த ஏதாவது ஒரு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றிய புத்தகத்திலிருந்து நாம் படிக்கும் சில சில விஷயங்கள் புரியவில்லை என்றால் மறுபடியும் நாம் படிக்க வேண்டும். அதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. விஞ்ஞானிகள் அவங்க பயன்படுத்த பயன்படுத்த அவங்களுடைய அறிவு மேம்படுகின்றது. அதனால தான் அவங்க நிறைய புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் சிலரால தான் அது முடிவது இல்லை. அதை தான் ஸ்ரீ அன்னை குறிப்பிடுறாங்க. சிலர் விரும்பி கூட செவி கொடுத்து கூட கேட்பது இல்லை. இப்படி பகுத்தறிவுக்கு செவி கோடாமல் இருக்கும் பழகிவிட்டால் பிறகு அதை அபிவிருத்தி ஆவதற்கு பதில் அவனுடைய ஒளியை மென்மேலும் இழந்து விடுகின்றது. ஒரு பட்டா கத்தி எடுத்துக்கோங்க. அந்த கத்தியை நம்ம சாணா பிடிப்பாங்க இல்லைங்களா, அப்போ தான் அந்த கத்தி நல்லா கட் பண்ணும். ரொம்ப நாள் ஆகி அதை அப்படியே விட்டுட்டோன்னா மக்கி போயிட்டு அது கட்டிங்க வெஜிடபிள்ஸ் கூட நம்ம காய்கறி கூட கட் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம சாணா பிடிங்கன்னு சொல்லுவோம். அது சாணா பிடிக்கும் பொழுது அது பல வருடங்கள் நீடித்து அது மென்மேலும் நிறைய வேலைகளை செய்ய அந்த கத்தி பயன்படும். காய்கறி கட் பண்ணுறதுக்கெல்லாம் முழுமையாக அது தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். அது போல தான் பகுத்தறிவையும் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த அது மெருகூட்டும் என்று சொல்லப்படுகின்றது. நீ மனப்பூர்வமாக வளர்க்க விரும்ப வேண்டும். ஒரு பக்கத்தில் நான் என்னுடைய பகுத்தறிவை வளர்க்க விரும்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு மறுபக்கம் பகுத்தறிவை செய்ய சொல்வதை செய்ய மறுத்தால் நீ சிறிது முன்னேற்றம் அடைய மாட்டாய். ஏனெனில் ஒவ்வொரு தடவை அது உன்னிடம் இதை செய்யாதே என்றோ அதை செய் என்றோ சொல்லும்போது அதற்கு எதிரானதையே செய்தால் பிறகு அது எதையும் சொல்கின்ற பழக்கத்தையே விட்டுவிடும். இது இயற்கைதானே. நம் மனம் கூட அப்படிதான். இது செய், இதை செய்யாதே என்று சொல்லும். நாம் நம் அறிவுக்கு புலப்படுவதை மட்டும் அதை மேலும் மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும். பகுத்தறிவை மேலும் மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. உணர்வை தயாரித்தலே கல்விதான். நமக்கு பகுத்தறிவு வளர வேண்டும் என்றால் முக்கியமாக கல்வி அவசியம். இயற்கை உணர்ச்சிகள், ஆசைகள், வெறிகள் இவற்றை குணமாக்க சிறந்த வழிகளில் ஒன்றாகும். இவற்றை நீக்கி விடுவது இவற்றை குணமாக்குவதாகாது. அவற்றை பயன்படுத்துவதன் மூலம், அவற்றின் அறிவம்சத்தை புகுத்துவதன் மூலம், அவற்றை நயம்பட செய்தல் மூலமே அவற்றை குணமாக்க வேண்டும். முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உச்ச அளவு அபிவிருத்தி செய்தல் ஒரு இசைவு உணர்வையும் புலனுணர்வையும் துல்லியத்தையும் பெறுதல்.
இது ஜீவனின் கல்வியின் ஜீவனை பயன்படுத்துவதில் ஒரு பகுதியாகும். உணர்வை உயர்த்த அபிவிருத்தி செய்வதற்கு கல்வி ஒரு சிறந்த சாதனம் என்பதில் சந்தேகமில்லை. பண்படாத மிக எளிய சுபாவமுடைய மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரும் ஆர்வம் இருக்க முடியும். ஒரு வகை ஆன்மீக வளர்ச்சியை அவர்கள் பெற முடியும். ஆனால் அவர்களின் அடிப்படை எப்பொழுதும் தாழ்ந்த தரத்தினதாகவே இருக்கும். அடிப்படை எப்பொழுதும் தாழ்ந்த தரத்தினதாகவே இருக்கும். அவர்கள் சாதாரண உணர்விற்கு திரும்பிய உடனே அதில் நிறைய தடைகள் இருப்பதை காண்பார்கள். ஏனென்றால் அவர்களிடம் அடிப்படை பலன் இல்லை. ஓர் உயர் உணர்வில் இறுக்கத்தை தாங்குவதற்கு அவர்களுடைய பிராணனிலும் சட உணர்விலும் போதுமான கூறுகள் இல்லை என்று ஸ்ரீ அன்னை சொல்கின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை நம் வாழ்க்கை வளம் பெற தான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க வழி நடக்கிறது ரொம்பவே சிறப்பான வாழ்க்கை அமைய உதவும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.